எல்லோருக்கும் வணக்கம். சமீபத்தில் நான் ஒரு ப்ரோக்ராமுக்கு, அதாவது ஒரு பூப்பட்டி செரமனிக்கு போகிறதுக்காக எனக்கு தலைக்கு பூ வந்து வைக்கணுமென்ற விருப்பப்பட்டு நான் வந்து நார்மலாக மல்லிகைப்பூ நான் விரும்பி வைக்கிறதில்லை. ஏன்னு சொன்னால் எனக்கு மல்லிகைப்பூ வச்சா செட் ஆகாது. எனக்கு கொஞ்சம் தலைமுடியாக இருக்கிறதால. அடுத்தது இந்த மல்லிகைப்பூ வந்து கெதியில் வாடி போயிடும். அடுத்தது இருக்கிற முடி எல்லாத்தையும் பிடுங்கி பிச்சை எடுத்துடும். அதனால் நான் மல்லிகைப்பூவுக்கு பெருசாக போகிறதில்லை. இந்த மாதிரி பூக்களை தான் எப்பயுமே நான் தலைக்கு கொண்டையாக செய்து கட்டுவேன். இன்றைக்கு வந்து தலைமுடியை விரித்து விட்டு நான் இதை வந்து குத்திட்டு போனேன். அதுக்காகத்தான் இந்த ஒரு ஃப்ளவரை செய்து நான் ஒரு சின்ன ஒரு பொக்கே மாதிரியான ஒரு ஷேப்பில் தலைக்கு வச்சுருக்கேன். ஒரு செண்டுன்னு சொல்லலாம், அதுதான் பொக்கே. அதே மாதிரி இதை நான் எப்படி கட்டியிருக்கிறேன்னு சொன்னால், ஒரு கம்பியை வளைச்சிட்டு அந்த கம்பியில் வந்து இது பார்த்திங்கன்னா அந்த கம்பி வந்து கேக் பூ செய்கிறதுக்கு பாவிக்கிற கம்பி, ஒரு வயர்ன்னு சொல்கிறது அதை. அது வந்து கேக் கடையில் நீங்கள் வேண்டலாம். வேண்டிட்டு நான் இந்த பாருங்க ரெண்டு பக்கத்தாலேயும் மடித்து அந்த கம்பியை சுற்றி வச்சுருக்கேன். அதுக்கு பிறகு இது ஒரு செல்லோ டேப் மாதிரியானது ஒன்று தான். இதுக்கும் கேக்குக்கு பூக்கள் செய்கிறது. அடுத்தது அந்த பிளாஸ்டிக் பூக்கள் தலைக்கு நான் எப்பயுமே மேக்கப்புக்கு போகிறதுக்கு இந்த மாதிரி பொக்கையெல்லாம் செய்வேன். அதே மாதிரி தான் இன்றைக்கு மல்டி கலரில் ஒரு பொக்கே செய்கிறேன். பொக்கே மீன்ஸ் தலைக்கு வைக்கிற கொண்டை கொண்டை பூ ஒன்று செய்கிறேன். எப்பயுமே மாலை மாதிரி கட்டாமல் இந்த மாதிரி கட்டுறது எனக்கு பிடிக்கும். ஏன்னு சொன்னால் எல்லா கலரையும் மிக்ஸ் பண்ணி நிறைய காசு செலவழிக்காமல் கொஞ்சம் காசுலேயே என்னோட கொஞ்சம் தலைமுடிக்கு இதை வந்து செய்து முடிச்சிருக்கேன். இது கண்டிப்பாக உங்களில் யாருக்காவது பிரியோசனப்படலாம். அதனால தான் நான் இதை உங்களுக்கு போட்டிருக்கிறேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்காகவும். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சிலர் என்ன கேட்டிருந்தாங்க. இது கண்டிப்பாக என்னோடய ஃப்ரெண்ட் ராஜிக்காக. இந்த பூ செய்கிறதுக்கு பூக்களை நீங்கள் தெரிஞ்செடுக்கும் போது பெரிய பூக்களை பார்த்து எடுக்கக்கூடாது. சின்ன குட்டி குட்டி ரோஸாக இருக்கிற மாதிரி பார்க்கணும். நான் கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஒன்றரை இஞ்சி நீளமுள்ள ரோஸ் தான் எடுத்திருக்கிறேன். இது பார்த்தீங்களா லிடில் ஆல்டி இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்டில் கண்டிப்பாக குட்டி குட்டியான பூக்கள் ரோஸ் வரும். அதில் தான் நான் எடுத்துக்கேன். இதுவும் வந்து குறைஞ்ச விலையிலே ஒரு பொக்கே வேண்டியிருக்கேன். Two fifty two ninety nine sorry two ninety நைனுக்கு இந்த பொக்கே வேண்டினான். அதை வச்சு அதில் இருக்கிற கொஞ்சம் பூவை வச்சு என்னோட கொஞ்சம் தலைமுடிக்கு செய்திருக்கிறேன். ஒரு ஈஸியான வேலை தான். கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வச்சுட்டு ஒரு அந்த கம்பியில் சுற்றி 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 கொண்டு வாரேன். இதுதான் இந்த பொக்கே. அதாவது இந்த கொண்டை மாலை, கொண்டைக்கு வைக்கிற செண்டு. ஐயையோ, இது எப்படி சொல்கிறேன்டே எனக்கு தெரியலை. நாங்கள் நார்மலாக சொல்கிற மாதிரி கொண்டை மாலை.